Spiritual Jothidam TV நேயர்கள் அனைவருக்கும் பணிவான வணக்கம். அடியேன் ஜோதிட ரத்னா ராம் சென்னையிலிருந்து. சனி பெயர்ச்சி வரக்கூடிய 20/12/2023 அன்னைக்கு தொடங்கி 20/2/2026 இந்த காலகட்டங்களில் சனி பகவான் வக்ர நிவர்த்தி அடைஞ்சு மகரத்திலிருந்து கும்பத்துக்கு வராரு. ஆக்சுவலாக சனி பெயர்ச்சி இந்த காலகட்டம் தான். இப்போது சனி பகவான் கர்மக்காரகன், நம்மளுடைய கர்மாக்கு ஏற்ற மாதிரி பலன்களை கொடுக்க போகிறார். எந்தெந்த ராசிக்கு எந்தெந்த மாதிரியான பலன்கள் கொடுக்க போகிறார்னு பார்க்க போகிறோம். ஆக்சுவலாக சனி பகவானை நம்ம வந்து பயப்பட வேண்டிய அவசியமே கிடையாது, உணர்ச்சி வசப்பட வேண்டிய அவசியமும் கிடையாது. ஆனால் சனி பகவானை உணரணும், சனி பகவானை ரியலைஸ் பண்ணணும். நம்மளுடைய கர்மாக்கள் எந்தெந்த மாதிரி கர்மாக்கள் செஞ்சுருக்கோம், பிராப்தம், சஞ்சிதம், ஆகாமியம், இந்த மூணு கர்மாவை பேஸ் பண்ணி இந்த ஜென்மத்தில் ஆகாமிய கர்மா, இந்த ஜென்மத்தில் என்னென்ன பலன்கள் நல்ல நன்மைகள் செஞ்சுருக்கோங்கிறத பொறுத்து சனி பகவான் நமக்கான பலன்களை கொடுக்க போகிறார். ஏழரை சனி, அஷ்டம சனி, கண்ட சனி, இதுக்கெல்லாம் ஆக்சுவலாக நம்ம பயப்படவே வேண்டாம். நம்ம என்ன செஞ்சுருக்கோமோ அதுக்கான பலன் கிடைக்கும் அப்படிங்கிற மைண்ட் செட்டில் இந்த வரக்கூடிய சனி பெயர்ச்சி, கும்பத்தில் இருக்கக்கூடிய சனி பெயர்ச்சி, கும்பம் அப்படின்னா லாபஸ்தானம், காலபுருஷத்துக்கு லாபஸ்தானம். சனி பகவான் பார்த்திங்கன்னா பொதுவாக வந்து தொழில் ரீதியான விஷயங்களை நல்ல ஒரு மாற்றத்தையும் ஏற்றத்தையும் கொடுப்பார். யார் யாரெல்லாம் வந்து கெடுபலன்கள், அதாவது தீய வழியில் போகிறாங்களோ அவங்களுக்கெல்லாம் சனி பகவான் என்றைக்குமே விட்டு பிடிப்பார். விட்டு பிடிப்பார்னா அவருடைய காலகட்டங்களை ஏழரை சனி, அஷ்டம சனி, இந்த காலகட்டங்களில் சனி பகவானுடைய கெடுபலன்களை நாம் எதிர்பார்க்கலாம். தொழில் ரீதியான முன்னேற்றம், முதலாளிகள் கூட ரிலேஷன்ஷிப்பு நல்லா இருக்கிறது. அதே மாதிரி கீழ்நிலை தொழிலாளிகளை நம்ம எப்படி நம்ம கவனிச்சுக்கிறோமோ, நமக்கு கீழே இருக்காங்க நம்ம, அதாவது பாமர மக்கள், துப்புரவு தொழிலாளர்கள், இவங்கள்ட்டெல்லாம் நம்ம எப்படி நடந்துக்கிறோம், இதெல்லாம் பொறுத்து. அதே மாதிரி இந்த தான தர்மங்கள்லாம் சனி பகவானுக்கு நல்ல ஒரு பிடிச்ச விஷயம். ஸோ இது இந்த சனி பகவான் பொதுவாகவே இந்த காலகட்டங்களில் லாபத்தை தரக்கூடிய சனி பகவான் எல்லாருக்குமே வந்து ஓரளவுக்கு லாபங்கள் கிடைக்கும், தொழில் ரீதியான முன்னேற்றங்கள் கிடைக்கும், உறவினர்கள் கூட ஒரு நல்ல ரிலேஷன்ஷிப் கிடைக்கும் இந்த காலகட்டங்களில். கெடுபலன்களை பொறுத்த வரைக்கும் பெரிய அளவு பாதிப்புகள் வந்து நம்ம வந்து இந்த மேஷ ராசிக்கும் விருச்சிக ராசி இந்த ராசிக்காரர்களுக்கு கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டிய காலகட்டம். அதுவே சனி பகவான் இந்த காலகட்டங்களில் கும்ப சனி வந்து என்றைக்குமே கொட்டி கொடுப்பார், அதாவது பொருளாதார ரீதியாக முன்னேற்றத்தை கொடுப்பார் அப்படிங்கிறது தான் நம்ம அடுத்து இப்போ நம்ம ஒவ்வொரு ராசிக்கும் மேஷ ராசியிலேருந்து மீன ராசி வரைக்கும் சனி பகவான் எந்தெந்த மாதிரியான பலன்களை கொடுக்க போகிறார் அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். மேஷ ராசி நேயர்களுக்கு அன்பான வணக்கம். மேஷ ராசியை பொறுத்த வரைக்கும் சனி பகவான் லாபஸ்தானத்தில் இருந்து கொண்டு உங்களுடைய ராசியை பார்க்கிறார், ஐந்தாம் இடத்தை பார்க்கிறார், எட்டாம் இடத்தை பார்க்கிறார். ஐந்தாம் இடத்தை ஏழாம் பார்வையாக பார்க்கிறார், எட்டாம் இடத்தை பத்தாம் பார்வையாக பார்க்கிறார். சனி பகவானுக்கு 3 பார்வை, 1 5, அதாவது 3 7 10, மூணாம் பார்வை, ஏழாம் பார்வை, பத்தாம் பார்வை. இதில் 3 விட 7 வந்து அதிக வலிமை, 7 விட 10 அதை விட வலிமை, 10 வந்து அதி வலிமையான பார்வை. அப்போ அந்த அதி வலிமையான பத்தாம் பார்வை வந்து உங்களுடைய எட்டாம் இடத்துக்கு கிடைக்கிது. அப்போ மேஷராசியை பொறுத்த வரைக்கும் நீங்கள் என்ன செய்யணும்னா, தேவையில்லாத வம்பு வழக்கு கோர்ட்டு கேஸில் இன்வால்வ் ஆகக்கூடாது, தள்ளி நிற்கணும். உங்களுடைய நீங்கள் உண்டு உங்கள் வேலை உண்டு அப்படின்னு இருந்தால் என்றைக்குமே நல்லது. இன்னொன்று, உங்களுடைய ராசிக்கு 6ஆம் இடத்தை குரு பார்க்குறார், அதே இடத்த சனியும் பார்க்குறார், 7ஆம் பார்வையாக சனியும் பார்க்குறார். உங்கள் உடல்நிலையில் சில மாற்றங்கள், சில முன்னேற்றங்கள் வரத்துக்கான வாய்ப்பு இருக்குது. ப்ரொவைடட் நீங்கள் எடுக்கக்கூடிய முயற்சிகள், நீங்கள் எடுக்கக்கூடிய ட்ரீட்மெண்ட்டில் அந்த பிரச்சனைகள் சால்வ் ஆகிறதுக்கான அமைப்பு இருக்குது. புதுசாக வாகனங்கள், வீடு மனை வாகனங்கள்லாம் வாங்குறதுக்கான அமைப்பு இருக்குது. காரணம் வந்து 5ஆம் இடத்தை, உங்களுடைய ராசிக்கு 5ஆம் இடத்தை சனி பகவான் பார்க்கிறார், குரு வேற பார்க்கிறார். கண்டிப்பாக வீடு மனை வாகனங்கள்லாம் முயற்சி எடுக்கிற பட்சத்தில், ஏன்னா உங்களுடைய ராசி அதிபதி செவ்வாய் விருச்சிகத்தில் ஆட்சி. இப்போ பூமிக்காரகன் ஏதாவது ஒரு பூமியோ இல்லை லேண்டோ ஏதோ ஒன்று ஏதாவது மன்னிக்கணும், பூமியோ இல்லைன்னா ஏதாவது ஒரு வீடோ செகண்ட் ஹேண்ட் ப்ராப்பர்ட்டியோ ஏதாவது ஒன்று வாங்குறதுக்கான அமைப்பு இந்த காலகட்டத்தில் டெஃபினட்டாக அமையும். குலதெய்வ வழிபாடுங்கிறது கண்டிப்பாக ஏற்படுத்திக்கணும். குலதெய்வ வழிபாடு போகிறதுக்கான, குலதெய்வம் ஸ்தலத்துக்கு போகிறதுக்கான வாய்ப்புகள் பெண்களால் ஏற்படும். வீட்டில் வந்து மனைவிமார்கள் அதற்கான முயற்சியை எடுக்கணும். ஏன்னா மனைவி ஒரு முயற்சி எடுக்கும்போது அந்த காரியம் சக்ஸஸ் ஆகும் என்றைக்குமே. அப்போ வந்து நீங்கள் என்ன பண்ணணும்னா, குலதெய்வ வழிபாடு வருஷத்துக்கு ஒரு ட்ரிப் போகிறத கண்டிப்பாக அட்லீஸ்ட் இப்போ ஸ்டார்ட் பண்ணலன்னா இனிமேலாவது ஸ்டார்ட் பண்ணணும். திருச்செந்தூர் குலதெய்வம் தெரியாதவங்க திருச்செந்தூர் போகிறது, அவங்க திருப்பதி போகிறது, இதெல்லாம் நீங்கள் கொஞ்சம் கொண்டு வரணும். கொண்டு வர பட்சத்தில், ஏன்னா உங்கள் ராசி அதிபதியே செவ்வாய் தான். அதனால் திருச்செந்தூர் என்றைக்குமே உங்களுக்கு பெஸ்ட்டு. செவ்வாய்னா ராசி அதிதேவதை வந்து முருகன் தான். முருக வழிபாடு, வேல்மாறல், கந்தசஷ்டி கவச பாராயணம், இதெல்லாம் என்றைக்குமே வந்து எப்போதுமே மேஷ ராசிக்கும் விருச்சிக ராசிக்கும் சக்ஸஸ் தரக்கூடிய நிலையில் இருக்குது. உங்கள் ராசிக்கு 8ஆம் இடத்தை குரு சனி பகவான் பார்க்குறதுனால இந்த வம்பு வழக்கு கேஸு திடீர் அதிர்ஷ்டம் வரதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஏன் அப்படின்னு சொல்கிறேன்னா, திடீர் அதிர்ஷ்டம் இன்சூரன்ஸ் மூலமாக வரக்கூடிய பணங்கள், அப்புறம் வந்து ஒரு பிரச்சனை மூலமாக ஒரு பணம் வர்றது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் அன்எக்ஸ்பெக்டட் லக் அப்படிங்கிறது வரதுக்கான வாய்ப்பு இந்த காலகட்டத்தில் இருக்குது. நம்ம குலதெய்வ வழிபாடே நீங்கள் அவசியம் பண்ணியே ஆகணும். உடல் ஆரோக்கியத்தில் என்றைக்குமே சுறுசுறுப்பை கொண்டு வர வேண்டும். சுறுசுறுப்பு அப்படிங்கிறது கண்டிப்பாக மந்தத்தன்மை வரும். ஒரு விஷயத்தை எடுத்தோம்னா அதை போஸ்ட்பான் பண்ணுறது, தள்ளி போடுறது அப்படிங்கிறதெல்லாம் உங்கள் மனசளவில் நீங்களே ஏற்படுத்திக்கிற வாய்ப்புகள் வரும். தள்ளி போடாமல் ஒரு காரியத்தை நீங்கள் உடனே செய்கிறதுக்கான அமைப்பு அதெல்லாம் நீங்கள் ஏற்படுத்திக்கணும். 8ஆம் இடத்தை சனி பார்க்குறதுனால, உங்கள் ராசிக்கு 8ஆம் இடத்தை சனி பார்க்குறதுனால பூர்வீகத்தை விட்டு வெளியில் போகக்கூடிய அமைப்பு, வெளிநாட்டு யோகம், நெடுந்தூர பயணங்கள் இதெல்லாம் வந்து இருக்குது. நோயின் தன்மை, நீண்டகால நோய், பரம்பரை நோய் ஏதாவது இருந்ததுன்னா அது வந்து தீவிரம் அடைகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அதில் நீங்கள் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். ஃபார் எக்ஸாம்பிள் சுகர் இருக்குது, ரொம்ப நாளாக சுகர் இருக்குது, அதை நான் சுகர் டெஸ்ட்டே எடுக்கலைன்னா கண்டிப்பாக சுகர் டெஸ்ட் எடுங்க. மாஸ்டர் செக்கப், ஹெல்த் செக்கப் அவசியம் எடுக்கணும். இயர்லி செக்கப் நீங்கள் எடுத்தால் தான் உங்களுடைய ஹெல்த்து நீங்கள் பார்த்துக்க முடியும். உங்களுடைய ஆறாம் இடத்தை, உங்களுடைய ஆறாம் இடத்தை ஆறாம் இடத்தில் கேது இருக்கார். ஆறாம் இடத்தில் கேது இருக்கிறதுனால கெட்டவன் கெட்டிடில் கிட்டிடும் ராஜயோகம். உங்களுடைய பிரச்சனைகள் தங்காது, நிற்காது. நோயாக இருந்தாலும் சரி, கடனாக இருந்தாலும் சரி, எதிரியாக இருந்தாலும் சரி, நிற்காதுங்கிறது ஒரு கணக்கு இருந்தாலும் சனி பகவானுடைய பார்வை 8ஆம் இடத்துக்கு இருக்கிறதுனால நீங்கள் வந்து உங்களுடைய உடல்நிலையில் எப்போதுமே ஹெல்த் கான்ஷியஸாக தான் இருக்கணும். நிறைய வந்து பெண்களாக இருந்தால் அயோடின் அயன் கண்டென்ட்லாம் நிறைய சாப்பிடணும். ஆப்பிள், பீட்ரூட், கேரட்லாம் நிறைய சாப்பிடணும். ஹெல்த் கான்ஷியஸாக இருக்கணும். நீர் சம்மந்தப்பட்ட தொந்தரவுகள் வரத்துக்கான வாய்ப்பு இருக்குது. ஒரு sinus, cold, lung issues, kidney சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள், கால் வலி, மூட்டு வலி, நீ சர்ஜரிலாம் பிளான் பண்ணியிருந்தீங்கன்னா அதை கண்டிப்பாக இந்த காலகட்டத்தில் பண்ணலாம். சக்ஸஸ் ரேட் நல்லாயிருக்கும், நல்லா வருவீங்க. அதே மாதிரி இடுப்பு பிரச்சனைகள், பேக் போனு, ஸ்பைன் ப்ராப்ளமு, அப்புறம் இஎன்டி ப்ராப்ளம், ஸ்கின் அலர்ஜி, தொண்டை வலி, தோள்பட்டை வலி, இதெல்லாம் வந்து வரத்துக்கான வாய்ப்புகள் இருக்குது. இதெல்லாம் உடனுக்குடன் நீங்கள் செய்யக்கூடிய ட்ரீட்மெண்ட்னாலும் பிரார்த்தனைகள், முன்னோர் வழிபாடுங்கிறது கண்டிப்பாக நான் கண்டிப்பாக ஏற்படுத்திக்க வேண்டிய காலகட்டம். காதலர்கள் அப்படிங்கிற காதலர்களுக்கு ஏற்ற ஒரு காலகட்டம். கல்யாணம் வரைக்கும் போகிறதுக்கான அமைப்பு இந்த காலகட்டத்தில் இருக்குது. கொஞ்சம் நிதானமாக இருந்து காரியத்தை முடிக்க வேண்டிய அமைப்பில் இருக்குது. உங்களுக்கு நீங்களே தடை போட்டுக்கூடிய நிலை இருக்குது எல்லா விஷயத்துலையுமே. அதை நீங்கள் கொஞ்சம் சரி பண்ணிக்கிட்டால் ரொம்ப நல்லது. பொதுவாகவே மேஷராசிக்கு ராசி அதிபதி செவ்வாய், சனிக்கு பகை. அப்போது நம்ம எடுக்கக்கூடிய காரியங்களில் சனி பகவான் குறுக்க வருவார். சனி பகவானுடைய பார்வை எங்கெல்லாம் இருக்குன்னா 8ஆம் இடத்துக்கு இருக்குது, 5ஆம் இடத்துக்கு இருக்குது. இந்த முன்னோர்கள் வழி மூலம் வரக்கூடிய ப்ராப்பர்ட்டி சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் ஏதாவது இருந்ததுன்னா அது வில்லங்கத்துக்கு அப்புறமா ஒரு முடிவுக்கு வரும். பிரச்சனைகளுக்கு அப்புறமா முடிவுக்கு வர வேண்டிய காலகட்டம் கண்டிப்பாக வரும். ஏன் அப்படின்னா அந்த 5ஆம் இடத்தை குருவும் பார்க்குறார். அந்த 5ஆம் இடத்தை குருவும் பார்க்குறதுனால கண்டிப்பாக வந்து ரொம்ப நாளாக பெண்டிங்காக இருந்த ப்ராப்பர்ட்டி இஷ்யூ, வில்லங்கமாக இருந்த பிரச்சனை, சொத்து பிரச்சனைலாம் வந்து தீர்வு அடையும், முடிவடைகிறதுக்கான காலகட்டம் இந்த காலகட்டம். குருவுடைய பார்வை 5ஆம் இடத்துக்கு இருக்குது. அதே மாதிரி 7ஆம் இடத்துக்கும் இருக்குது. உங்கள் 7ஆம் இடத்துக்கு இருக்குது, 9ஆம் இடத்துக்கு இருக்குது, 5ஆம் இடத்துக்கு இருக்குது, 7ஆம் இடத்துக்கு இருக்குது, 9ஆம் இடம் அப்படிங்கிறது உங்களுடைய 9ஆம் இடம். அப்போ பாக்கியங்கள் கிடைக்கும். இந்த முக்கியமாக சனி பார்க்குற இடத்தெல்லாம் குருவும் ஓரளவு பார்க்குறதுனால பெரிய அளவு ப்ராப்ளம் இல்லாத ஒரு காலகட்டம் இந்த காலகட்டம். நல்லதை நினையுங்கள், நல்லதை செய்யுங்கள். கர்ம காரியங்கள், கர்மகாரகன் கர்மாவை குறைக்காமல் விடமாட்டார். நீங்கள் தான தர்மங்கள் நிறைய செய்கிற பட்சத்தில் இறை வழிபாடு, முன்னோர் வழிபாடு, பித்ருக்கள் வழிபாடு, முருகரோட வழிபாடெலாம் வச்சுக்கிட்டு தினசரி ஒரு ஜீவராசிக்காவது உணவளிக்கிற பட்சத்தில் பசுக்கு உணவு அளிக்கிறதா இருக்கட்டும், இல்லை ஒரு காக்காவுக்கு உணவளிக்கிறதா இருக்கட்டும், இல்லைனா ஒரு நாய்க்கு பிஸ்கெட் கொடுக்குறதா இருக்கட்டும், இது மாதிரி ஏதாவது ஒரு ஜீவராசிக்கு உணவு கொடுக்குறது தினசரி பழக்கமாக வச்சுக்கும் பொழுது மேஷராசியை பொறுத்த வரைக்கும் நல்ல பலனை கொடுப்பதற்கு சனி பகவான் காத்து கொண்டிருக்கிறார்.